Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிசம்பர் 13, கார்த்திகை தீபம். இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்ப நாள் ஒரு வேண்டுதல் வந்து நான் முருகருக்கு வந்து செய்யணும் செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது சில பல காரணங்களால் தள்ளி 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 போயிட்டே இருந்தது. இன்றைக்கி நான் அதை செய்ய போகிறேன். இதுதாங்க அந்த வேண்டுதல். காவடி எடுக்கணும்னு வேண்டியிருந்த முருகருக்கு காவடி எடுத்துகிட்டு எங்கள் வீட்டில் இருந்து வல்லக்கோட்டைக்கு நடந்து வரேன்னு வேண்டியிருந்தேன். சரி, இது வந்து ரொம்ப நான் வந்து ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். நம்மளால் முடியுமா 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 முடியாதா, உடம்பு ஒத்துழைக்குமா சொல்லிட்டு ரொம்ப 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 பயந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம வேண்டுதல் வச்சுட்டோம், அது செய்ய முடியுமா முடியாதான்ற இதுவில் நான் ரொம்ப பேனிக்காகி பயந்துகிட்டே தான் இருந்துட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சரி ஓகே நம்ம பண்ணி தான் ஆகணும், இதை முருகர் எல்லாமே பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இறங்கிட்டேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இது வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை வரைக்கும் எனக்கு ஹெல்த் இஷ்யூ, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஆனால் நான் வந்து மைண்ட் அளவில் ப்ரிப்பேர் ஆகிட்டேன், நம்ம வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபத்துக்கு இந்த வேண்டுதல் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு. ஸோ நான் அது வந்து ஒரு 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 குறிக்கோள் எடுத்துகிட்டு அதில் நான் வந்து ஃபோக்கஸ்டாக இருந்தேன், பண்ணணும் பண்ணிடணும் பண்ணிடணும் நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நாங்கள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் மழை டைமுன்றதால நிறைய தண்ணி, அங்கே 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 தண்ணி போயிட்டே இருந்தேன். அந்த தண்ணியில் நடந்து போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறமா வந்து இதில் மெயின் எனக்கு இன்னொன்றுனா, செப்பல் இல்லாமல் நடக்கும்போது கல்லில் அவ்வளோ சின்ன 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 கல்லுங்க. இவ்வளோ இத்தனை வருஷத்தில் ஒரு ரோட்டில் செருப்பு இல்லாமல் நடந்தால் எவ்வளோ இதுவாக இருக்கும்ன்ட்டு அன்றைக்கி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோ குட்டி குட்டி கல்லுங்க. இந்த ஐயப்பன் சுவாமி பாட்டில் கூட வரும் பாருங்க, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தின, அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு உண்மையாலுமே. பட் முருகர் மேலே பாரத்தை போட்டு நான் பாட்டு நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆரம்பத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் நடந்தாலே போதும் அப்படின்ற ஒரு இதுவில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எப்படி தான் தெரியல, முருகர் என்னை கொண்டு வந்து விட்டுட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மன திருப்தி. நான் அவ்வளோதான், நான் வந்து இந்த பிறவி கொண்ட பாக்கியமே முடிச்சிட்டேன்ற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற ரோடு எல்லாமே பாருங்கள், ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அவ்வளோ ரோட்டில் போனோம். ஒரு பக்கம் பயம் வேறு, யாருனா வழி மடக்கி எதனா பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு. சரி எல்லாத்தையும் முருகர் பார்த்துப்பார், முருகர் பார்த்துப்பார், முருகர் பார்த்துப்பார், முருகர் மேலே பாரத்தை போட்டு வந்து சேர்ந்துட்டோம் கோவிலுக்கு. ஒரு அர்ச்சனை ஒன்று வாங்கிட்டு வல்லக்கோட்டை முருகர் கோவிலில் போயிட்டு சாமியை கும்பிட்டு, உண்மையாங்க அது வரைக்கும் நடந்த வரைக்கும் எனக்கு எதுவும் தெரியல. அந்த கோவில் உள்ளே போனதுமே என்னை அறியாமல் முருகரை பார்த்ததுமே கண்ணுலேருந்து தார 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 தாரையாக தண்ணி கொட்டுது. இவர் கூட கேட்டார், ஏன் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நீ அழுகுற? இல்லை, இது ஆனந்த கண்ணீர்.
நான் வந்து முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த முருகர் எனக்கு முடிச்சு வச்சிட்டாரு. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் வேண்டுதலும் நிறைவேறிடுச்சு, அதையும் எனக்கு முடிச்சு கொடுத்துட்டாரு. இப்போ இந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கும் எனக்கு அவர் தான் துணையாக இருந்து என் கூடவே இருந்தார். எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் முருகா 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 சொல்லும் போதெல்லாம் அவர் என் கூடவே இருக்கார், பக்கத்துலேயே இருக்கார். உன்னால் முடியும், உன்னால் முடியும், நீ செய் செய். எல்லா விஷயத்துலையுமே சரி, நான் ஒரு விஷயம் முடியாதுன்னு நினைக்கும் போது உன்னால் முடியும், நீ செய் செய்யின்னு எனக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கறது அவர் மட்டும்தான். நல்லபடியாக செஞ்சுட்டு சாமி கும்பிட்டோம். முருகரை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ தண்ணி கண்ணில், ஆனந்த கண்ணீர். முருகா ரொம்ப நன்றிப்பா, என் கூடவே இருந்து என்னை வழி நடத்தி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்ததுக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சாமியை கும்பிட்டு ரொம்ப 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 மனநிறைவோடு வீட்டுக்கு வந்திருந்தோம். என் வாழ்க்கையிலே இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமான நாள். அதுக்கப்புறம்
அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். அன்னதானம் கூடம் தான் வந்திருந்தோம். கரெக்டாக 11:30 போல் மதியம் லஞ்ச் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி யார் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் சொல்லிவிட்டு அவங்களுக்காக வேண்டிக்க சொன்னாங்க. வேண்டிக்கிட்டோம். அடுத்தது கற்பூரம் ஏற்றி தீபாராதனையும் காட்டி சாமி கும்பிட்டாச்சு. அன்றைக்கி சாம்பார், வத்த குழம்பு, கருணக்கிழங்கு பொரியல், கோஸ் கூட்டு, பருப்பு பாயாசம் ரொம்பவே ஸ்பெஷலாகவும் இருந்தது. ஏன்னா வந்து கார்த்திகை தீபம் இல்லையா, ரொம்பவே ஸ்பெஷலான சாப்பாடு தான். அவ்வளோ நேரம் ரொம்ப பசியில் தான் இருந்தோம். ஸோ நல்ல திருப்தியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கேலண்டர்லாம் வாங்கிட்டு அன்னதானத்துக்கு எங்களால் முடிஞ்ச காசு கொடுத்துட்டு அப்புறம் இங்கே அந்த கேலண்டரும் வாங்கிட்டு அண்ணா கூட ஆட்டோவில் வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நாங்கள் எப்படி வந்திருந்தோம், என்னென்ன பண்ணோம் எல்லாத்தையும் அண்ணா கூட ஷேர் பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியாக வந்துட்டுருந்தோம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாய். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.